Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. சகரியா முதலாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால், நான் எருசலேமுக்காகவும் சீயோனுக்காகவும் மகா வைராக்கியம் கொண்டிருக்கிறேன். சகரியா முதலாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். சேனைகளுடைய கர்த்தரின் வார்த்தை உண்டாகி, அவர், நான் சீயோனுக்காக கடும் வைராக்கியம் கொண்டேன், அதற்காக மகா உக்கிரமான வைராக்கியம் கொண்டேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார். நான் சீயோனிடத்தில் திரும்பி எருசலேம் நடுவிலே வாசம் பண்ணுவேன். எருசலேம் சத்திய நகரம் என்றும் சேனைகளுடைய கர்த்தரின் பர்வதம் பரிசுத்த பர்வதம் என்றும் அழைக்கப்படும் என்று கர்த்தர் சொல்கிறார் என்று சகரியா தீர்க்கதரிசி சொல்கிறார். இன்று இஸ்ரவேல் தேசத்திலும் சீயோன் நகரத்திலும் நடக்கிற காரியங்கள் நாம் அறிந்திருக்கிறோமா? நம்முடைய வாழ்க்கையில் பாடுகள், கவலைகள், வேதனைகள், நெருக்கமான சூழ்நிலைகள் வரும்போது பரிசுத்த வேதாகமத்தை படிக்கிற நாம், கர்த்தாவே, நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதில்லை, நான் உன்னோடு கூட இருந்து செய்யும் காரியம் பயங்கரமாய் இருக்கும், கலங்காதே, திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை கண்மணி போல பாதுகாப்பேன், நீ எப்பக்கம் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போவதில்லை, சத்துருக்கள் உன்னை மேற்கொள்வதில்லை, நீ கீழாகாமல் மேலாவாய், வாலாகாமல் தலையாவாய், நிச்சயமாகவே உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன், நீ அப்பத்திற்கும் தண்ணீருக்கும் அலைந்து திரிவதில்லை என்றும் நான் உனக்காக யாவையும் செய்து முடிப்பேன். உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான், நீ என் தாசன், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை, ஆபத்து காலத்திலே என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு மறு உத்தரவு கொடுப்பேன் என்றும் சொன்னீரே என்று சொல்லி நாம் ஆண்டவரிடத்தில் ஜெபிக்கிறோமே. ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லியபடி எருசலேமுக்காக, இஸ்ரவேல் தேசத்திற்காக கர்த்தர் நமக்கு கொடுத்த பரிசுத்த வேதாகமத்தில் எருசலேமுக்காகவும் இஸ்ரவேல் தேசத்துக்காகவும் எழுதப்பட்டுள்ள வார்த்தைகளை, வாக்குத்தத்தங்களை சொல்லி நாம் அந்த தேசத்திற்காக, சீயோன் நகரத்திற்காக ஜெபிக்கிறோமா? நெகேமியா யார்? கர்த்தரை, கர்த்தருடைய வார்த்தையை நன்கு அறிந்தவன், இஸ்ரவேல் தேசத்தையும் எருசலேம் நகரையும் அறிந்தவன். கர்த்தருடைய ஜனம் இஸ்ரவேல் ஜனம். எனவே தன்னுடைய ஜனங்கள் இஸ்ரவேல் தேசத்தில் நொறுக்கப்படுகிறார்கள், கொல்லப்படுகிறார்கள். தன்னுடைய நகரம் சுட்டெரிக்கப்பட்டு இடிக்கப்பட்டது என்று அறிந்தவுடன் ராஜாவிடம் வேலை செய்யும் ஒரு சாதாரண வேலைக்காரனுக்கு தன்னுடைய ஜனத்தின் மேல் பக்தி வைராக்கியம் உண்டானது. தன்னுடைய நகரம் இடிக்கப்பட்டது என்றவுடன் அவன் பரலோகத்தின் தேவனை நோக்கி ஜெபிக்கிறான். பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தாவே, உம்மில் அன்பு கூர்ந்து உம்முடைய கற்பனைகளை கைக்கொள்கிறவர்களுக்கு உடன்படிக்கையையும் கிருபையும் காக்கிற மகத்துவமும் பயங்கரமான தேவனே, நீங்கள் கட்டளையை மீறினால் நான் உங்களை ஜாதிகளுக்குள்ளே சிதறடிப்பேன் என்றும், நீங்கள் என்னிடத்தில் திரும்பி என் கற்பனைகளை கைக்கொண்டு அவைகளின்படி செய்வீர்களானால் உங்களிலே தள்ளுண்டு போனவர்கள் வானத்தின் கடையாந்தரத்தில் இருந்தாலும் நான் அங்கே இருந்து அவர்களை சேர்த்து என் நாமம் விளங்கும்படி நான் தெரிந்து கொண்ட ஸ்தலத்துக்கு அவர்களை கொண்டு வருவேன் என்றும் தேவரீர் உம்முடைய தாசனாகிய மோசேக்கு கட்டளையிட்ட வார்த்தையை நினைத்தருளும். தேவரீர் உமது மகா வல்லமையினாலும் உமது பலத்த கரத்தினாலும் மீட்டு கொண்ட உமது அடியாரும் உமது ஜனங்களும் இவர்கள்தானே. ஆண்டவரே, உமது அடியானின் ஜெபத்தையும் உமது நாமத்துக்கு பயப்பட வேண்டும் என்று விரும்புகிற உமது அடியாரின் ஜெபத்தையும் உமது செவிகள் கவனித்திருப்பதாக என்று ஜெபித்த அந்த நெகேமியாவின் ஜெபத்தை கர்த்தர் கேட்டார். அந்த நெகேமியாவை கொண்டு எருசலேமுக்கு ரட்சிப்பையும் மீட்பையும் கொடுத்தார். எருசலேமுக்காக ஜெபித்த அந்த நெகேமியாவை கொண்டே எருசலேமின் அலங்கத்தை கட்டினார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருக்கு பிரியமானவர்களே, எருசலேமுக்காக நீங்களும் நானும் ஜெபித்தால் நீங்களும் நானும் நெகேமியாக்கள் தான். பரிசுத்த வேதாகமத்திலும் சகரியா தீர்க்கதரிசி மூலமாகவும் கர்த்தர் எருசலேமுக்காக சொல்லப்பட்ட வார்த்தைகளை நாம் சொல்லி கர்த்தர் எருசலேம் நகரத்திற்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றும்படியாய் அதற்காக நாம் ஜெபித்தோமானால், தானியேல் தன் மேல் அறையிலே எருசலேமுக்கு நேராக பலகணிகள் திறந்திருக்க அங்கே மூன்று வேளையும் தன் தேவனுக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்திய போது அவனுடைய சிறையிருப்பையும் மாற்றி கர்த்தர் அவனுக்கு அதிசயத்தையும் அற்புதத்தையும் செய்ததைப் போல நாமும் எருசலேமுக்காக ஜெபிக்கும் போது கர்த்தர் எருசலேமுக்கும் மீட்பை கொடுத்து நம்முடைய வாழ்க்கையிலும் இருக்கிற சிறையிருப்புகளையும் இடிந்த பகுதிகளையும் கவலையையும் கஷ்டத்தையும் வேதனையும் நீக்கி போட்டு அதிசயத்தையும் அற்புதத்தையும் செய்து சுகமாய் தங்கியிருக்க பண்ணுவார். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய நகரமாகிய சீயோன் நகரத்திற்காக, எருசலேம் நகரத்திற்காக, நீர் விரும்புகிற நீர் வாசம் பண்ணுகிற தேசத்திற்காக நாங்கள் கண்ணீரோடு உம்மை நோக்கி விண்ணப்பத்தோடும் வேண்டுதலோடும் ஜெபிக்கிறோம். எருசலேமுக்காக ஜெபியுங்கள் என்று நீர் சொன்ன வார்த்தையின்படியே நாங்கள் விசுவாசத்தோடு ஜெபிக்கிற வேளையில் தானே ஜெபத்தை கேட்கிற எங்கள் தேவனாகிய கர்த்தர் நீர் இஸ்ரவேல் ஜனங்களின் சிறையிருப்பையும் அவர்களுடைய வேதனையையும் கவலையையும் மாற்றி உம்முடைய வைராக்கியத்தின்படியே அங்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடுத்து நீர் எங்களுக்கு சொன்னபடியே அங்கு என்றென்றும் வாசம் பண்ணும்படியாய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.